நடுரோட்டில் பதினேழரை லட்சம் பணம். சாக்கு மூட்டையில கட்டுக்கட்டா பணம் கிடந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? மதுரை சிம்மக்கல்லில் நேத்து ராத்திரி நடந்த ஒரு சம்பவம் இப்போ தமிழ்நாடே திரும்பி பார்க்க வைக்குது. மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து வீட்டுக்கு போயிருக்காங்க நம்ம சிவபக்தை செல்வமாலினி. அப்போ வக்கீல் புதுத்தெரு சந்திப்புல ரோட்டுக்கு நடுவுல ஒரு சாக்கு மூட்டை கிடந்திருக்கு. என்னடான்னு காலால் எட்டி உதைச்சா, அடடா, உள்ள ஐநூறு ரூபாய் நோட்டு கட்டுக்கட்டாய் தெரிஞ்சிருக்கு. மொத்தம் பதினேழு லட்சத்து ஐம்பது ஆயிரம். நம்ம ஊர்ல இவ்வளவு பெரிய பணத்தை பார்த்தா யாருக்குத்தான் ஆசை வராது? ஆனா செல்வமாலினி அம்மா கொஞ்சம் கூட யோசிக்கல. பதற்றத்தோட பக்கத்துல இருந்த காவலர்கிட்டே சொல்லி மூட்டைய அப்படியே விளக்குத்தூண் காவல் நிலையத்துல ஒப்படைச்சிட்டாங்க. அவங்க நேர்மைய பார்த்து போலீஸ்காரங்களே வாயடைச்சு போயிட்டாங்க. நேர்மைன்னா இது இல்லையா? இப்போ போலீஸ் விசாரணையில இருக்காங்க. அது ஹவாலா பணமா இல்ல வேற ஏதாச்சும் வியாபாரிகளோட பணமா? இவ்வளவு பணம் நடுரோட்டுக்கு எப்படி வந்தது? யாருடையது? மதுரை மண்ணோட பாரம்பரியமே வேற. நம்ம ஊரு சிவபக்தைன்னு நிரூபிச்சிட்டாங்க. அம்மா, நீங்க பண்ணது வெறும் பணத்தை ஒப்படைக்கல. இந்த காலத்துல மறைஞ்சு போன நேர்மைய திரும்ப கொண்டு வந்திருக்கீங்க. உங்க மனசுக்கு கோடி புண்ணியம். இந்த நேர்மையான செயலை பற்றி உங்க கருத்து என்ன? செல்வமாலினி அம்மாவுக்கு ஒரு வாழ்த்துச் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.